விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நம்மக்கிட்ட ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருந்தாங்க, வானிலை அறிக்கையை பற்றி நீங்கள் ஒரு வீடியோ போடுங்க நண்பா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ. ஸோ நமக்கு தெரிஞ்சதை வச்சு நாம் ஒரு வானிலை அறிக்கை வீடியோ போடுறோம். இது சரியாக இருந்தாலும் தவறாக இருந்தாலும் ஓகே. ஸோ தவறாக இருந்துச்சுன்னா இது தப்பாக இருக்குது, எங்கள் ஏரியாவில் மழை பெய்யல அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுங்கள். சரியாக இருந்துச்சுன்னா சொன்ன டைமில் சொன்ன மாரி மழை பெஞ்சுது அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வானிலை அறிக்கைகள் என்னால் போட முடியும். இது வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள், நான் படித்த விஷயங்களை வச்சு இந்த ஒரு வானிலை அறிக்கை போடுறேன். ஓகேங்களா? இது வந்து முழுக்க முழுக்க இப்போ நம்ம ஏரியாக்கள் மட்டும்தான். சேலம், தலைவாசல், கள்ளக்குறிச்சிக்குள்ளே, இந்தாண்டை வந்து பார்த்திங்கன்னா பெரம்பலூர், இந்தாண்டை வந்து தருமபுரி, இந்த ஏரியாவுக்குள்ளே நடக்கக்கூடிய இடங்களுக்கு மட்டும்தான் நாம் இந்த வானிலை அறிக்கை அப்படிங்கிறத போடுறோம். ஓகேங்களா? ஓகே, நாம் இப்போ நேராக வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இன்னும் நிறையா விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இப்போ இந்த இருபத்தி மூணாம் தேதி உருவாகக்கூடிய அந்த ஃபங்கல் புயல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, அந்த புயல் எந்த இடத்துல உருவாகுது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இந்த வரைபடத்திலேயே பார்ப்போம். நம்ம இருபத்தி மூணாம் தேதி உருவாகக்கூடிய புயல் வந்து தாழ்வு நிலையாக தான் உருவாகுது. ஃபஸ்ட்டு இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா தாழ்வு நிலையாக தான் ஃபஸ்ட்டு உருவாகுது. அதுக்கான ப்ராசஸ் பாருங்கள் வந்துருச்சு நூற்றி எட்டு. இது வந்து தாழ்வு நிலை. ஓகேங்களா? லோ ப்ரெஷர் வந்து இந்த இடத்துல தான் ஃபார்ம் ஆகுது இருபத்தி மூணாம் தேதி. ஸோ அந்த இருபத்தி மூணாம் தேதி இந்த இடத்துல புயல் உருவாகும் போதே இந்த பகுதிகள், கடலோர பகுதிகள்னு சொல்கிறோம் இல்லையா, சென்னை, பாண்டிச்சேரி, நாகப்பட்டினம், இந்த பகுதிகளுக்கு எல்லாமே மழை வர ஆரம்பிச்சிடுது. ஓகேங்களா? ஸோ அந்த புயல் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகும்போது அதோடைய தாக்கங்கள், இந்த குளிர்ந்த காற்று வருது இல்லையா, இதோட தாக்கங்கள் இந்த பகுதி ஃபுல்லாக வரவும் மழைகளோட அதிகம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அதிகமாகிட்டே போகுது. இங்கே பாருங்கள், இப்போ இந்த லோ ப்ரெஷர் அப்படிங்கிறது இந்த இடத்துலயே தான் இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா நிலச்சிக்கிட்டு இருக்கு. இங்கேருந்து இங்கே மூவ் ஆகுது பாருங்கள். இது வந்து கண் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இந்த கண் வந்து இன்னும் மூவ் ஆகிட்டே போகுது. அப்படி மூவ் ஆகிட்டு போகிறப்ப கடலோர பகுதிகளுடைய மழையோட தாக்கம் இன்னும் அதிகமாகிட்டே இருக்கும். என்னடா அப்படின்னா அந்த கடலோர பகுதிகளுக்கு தான் இப்போ வரக்கூடிய புயலுடைய மழையும் கூட வந்து பார்த்திங்கன்னா கடலோர பகுதிகளுக்கு தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். இது இன்னுமே வந்து லோ ப்ரெஷர் அப்படிங்கிறதுல மட்டும்தான் இருக்கே தவிர இது வந்து இன்னும் தாழ்வு மண்டலமாக மாறவே இல்லை, தாழ்வு நிலையாக மட்டும்தான் இருக்குது. இந்த நூற்றி மூணு அப்படிங்கிறது வந்து தாழ்வு நிலையாக மட்டுமே தான் இருக்குது, தாழ்வு மண்டலமாக இன்னுமே மாற கிடையாது. ஸோ அதை பொறுத்து தான் நம்ம வந்து எந்த இடத்துல கரையை கடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லலாம். இப்போ நேற்று நம்ம பார்த்த மேப் படி பார்த்தீங்கன்னா இது இந்த இடத்துல இருந்து இப்படி வந்து கரையை கடக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் போட்டிருந்தது. ஆனால் இப்போ வந்து ஸ்ரீலங்காவோட பகுதிகளை உள்ளே பூந்து அதுக்கப்புறம் இந்தாண்டு வெளியே வர மாதிரியான ஒரு ஒரு ப்ரிவியூ வந்து இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஓகே, இப்போ இதனால் எந்தெந்த பகுதிகளில் மழை இருக்கும், எந்தெந்த பகுதிகளில் மழை இருக்காது, நீ சொல்கிறதெல்லாம் பார்க்கும்போது கடலோர மாவட்டங்களுக்கு மட்டும்தான் மழை இருக்க மாட்டேங்குது, அதை தவிர்த்து வேறு எங்கேயும் மழைகள் இருக்காதாட்டுக்குது அப்படின்னு சொல்லி தோணும். கண்டிப்பாக உள் மாவட்டங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இது மூலிமா மழைகள் இருக்குது, மழைகள் இல்லாதெல்லாம் கிடையாது. ஸோ உள் மாவட்டங்களில் எங்கெங்கே மழை இருக்குது என்ன அப்படிங்கிறத இந்த ப்ரிவியூலேயே நான் உங்களுக்கும் ஷோ பண்ணுறேன். ஏன்னா விண்டி ஆப் மூலிமா தான் நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
அப்படிங்கிறப்ப இது உங்களுக்கும் தெரிஞ்சாலும் நான் வீடியோ போடாதப்ப நீங்கள் பார்த்து நீங்களே கூட தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? ஸோ அதனால் உங்களுக்குமே நான் வந்து அதை ஷோ பண்ணுறேன். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல நூற்றி அஞ்சு நூற்றி நாலுன்னு வருது இல்லையா? இது இந்த இடம் வந்துருச்சு. இப்போ ஸ்ரீலங்காவோட அந்த தரை மட்டத்தை தாண்டி இந்தாண்ட வந்துருச்சு இப்போ இருக்கிற நிலமையில. சப்போஸ் இந்த காற்றோட வேகம் இப்படி வந்து இந்த பக்கம் இழுத்துச்சு அப்படின்னா இது இன்னும் மேலே வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா நமக்கு வரக்கூடிய இப்போ நமக்கு வந்துட்டு இருக்கக்கூடிய காற்றுகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தாய்லாந்துலேருந்து பாருங்க, இந்த ஃப்ளோவில் இப்படி வருது பார்த்தீங்கன்னா, தாய்லாந்து மியான்மர்லேருந்து இந்த ஈர காற்றுக்கள் வந்து இங்கே இருக்கக்கூடிய சூடான காற்றுக்களை கூலாக்கி தான் வந்து நமக்கு மழைகளை கொடுத்துக்கிட்டு இருக்கு. இங்கேருந்து வருது இல்லையா இந்த காற்று, இந்தாண்டு வந்து சவுத் ஆப்பிரிக்காவிலிருந்து வரக்கூடிய காற்று மூலயமா தான் நமக்கு இந்த புயல் வந்து உருவாகியிருக்கு. அப்படிங்கிறப்ப எந்த பக்கத்துடைய காற்று அதிகமாக இருக்கோ அந்த பக்கம் புயல் வந்து இழுத்துக்கிட்டு போகப்படும். ஓகேங்களா? கவுறு கட்டி இழுக்கிற மாதிரி புயலை வந்து இழுத்துக்கிட்டு போயிடும். அதை டிபெண்ட் பண்ணி தான் நமக்கு மழைகள் எவ்வளவு அப்படிங்கிறத நம்மளால சொல்ல முடியும். ஓகேங்களா? இப்போ இது வந்து இதோட முடியுது. இப்போ அடுத்தது எந்தெந்த இடத்துல எவ்வளோ மழைகள் வரும் அப்படிங்கிற கேள்வி நம்ம எல்லாருக்குமே இருக்கும் இல்லையா? அதை பார்ப்போம். நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் வந்து கடலோர மாவட்டங்களுக்கு மழை பெய்ய போகுது அப்படின்னு. இந்த லோ ப்ரெஷர் நூற்றி அஞ்சுங்கிறது இந்த இடத்துல இருக்குது. இதை அப்படியே பாருங்கள், உங்களுக்கே நல்லா தெரியும். அந்த லோ ப்ரெஷர் வந்து மூவ் ஆக மூவ் ஆக இந்த மழையோட தாக்கங்கள் எல்லாம் இந்த ஓரத்துக்கு வர ஆரம்பிக்கும். ஸோ நீங்களே பார்ப்பீங்க இன்னும் கொஞ்சம் நேரத்தில். ஓகேவா? ஸோ எந்த அளவுக்கு ரெயின் அகாமடேஷன் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்பீங்க நீங்களே. ஸோ இந்த காற்றழுத்த தாழ்வு மழை நிலை வந்து இந்த இடம் க்ளோஸ் ஆக க்ளோஸ் ஆக மழைகளோட தாக்கமும் இன்னும் அதிகமாகிட்டே தான் வருது. ஸோ இது வந்து இந்த அளவுக்கு தெளிவாக எதையோ சொல்கிறாங்களா என்னன்னு தெரியல. பட் நான் எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் உங்களோட அப்படியே ஷேர் பண்ணும் அப்படின்னு சொல்லி தான் இதை வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இது வந்து இருபத்தி ஆறாம் தேதிக்கான ஒரு மேப். ஓகேங்களா? இருபத்தாறாம் தேதி காலையில் நாலு மணிக்கான மேப்பு. இருபத்தாறாம் தேதி காலையில் எந்தெந்த பகுதிகளில் மழை, ஆக்சுவலி அந்த புயல் வந்து எங்கே ஸ்ரீலங்காவுடைய பார்டரில் இந்த ஏரியாக்களில் வந்து பார்த்தீங்கன்னா அடித்து நொறுக்கிக்கிட்டு இருக்கு மழை. இதோட காற்று வருது இல்லையா, அந்த காற்று, அந்த காற்றின் தாக்கம் காரணமாக அன்னைக்கு காலையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாண்டிச்சேரி, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், புதுப்பேட்டை, புதுக்கோட்டை, காரைக்குடி, இதுமாதிரி ராமநாதபுரம், இதுமாரி மலை பகுதிகளுக்கெல்லாம் காலையிலேயே வந்து மழை ஸ்டார்ட் ஆகிடுது. என்னைக்கு பதினாலு காலையிலேயே, சாரி இருபத்தாறு காலையிலேயே இந்த பகுதிகளுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மழை வந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். சாரல் மழை மாரி லைட்டாக ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? அப்படியே அது போக போக உள்பகுதிகளுக்கும் மழை வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டே போகும். உள்பகுதிகளுக்கு எப்போ மழை வரும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். இப்போ நம்ம ஆளுங்க கேட்பாங்க. இப்போ வந்து இப்போ தான் வந்து என்னைக்கு இருபத்தாறாம் தேதி காலைல ஒன்பது பத்து மணிக்கெல்லாம் வந்து கடலோர மாவட்டங்கள்ல நல்லா மழை ஸ்டார்ட் ஆகிடும். ஃபுல்லாக எல்லா பகுதிகள்லையுமே சாரல் மழையோ இல்லை பலத்த மழையோ வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஸ்டார்ட் ஆகிடும். ஓகேங்களா? இந்த டைமில் நமக்கு எப்படிடா இருக்கும் அப்படிங்கிறதான் கேள்வியாக இருக்கும். யாருக்குன்னா நம்ம மக்கள்களுக்கு. இப்போ இந்த ஆத்தூராக இருக்கட்டும், சின்ன சேலமாக இருக்கட்டும், இந்த பகுதி மக்களுக்கான ஒரு சின்ன ப்ரிவியூ தான் இப்போ இதில் போட போகிறோம். ஓகேங்களா?
அப்படியே நம்ம இந்த சின்ன சேலம், உளுந்தூர்பேட்டை, ஆத்தூர் இந்த பகுதிகளுக்கெல்லாம் சரியாக வந்து எப்படி சொல்கிறது, செவ்வாய்க்கிழமை அதாவது இருபத்தி ஆறாம் தேதி ஒன்பது மணியிலிருந்தே வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக அந்த மேகமூட்டங்கள் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் ஆகிடும். எப்போ இருபத்தாறுலேயே வந்து இது எல்லாமே ஸ்டார்ட் ஆகிடுது. அப்படியே இருபத்தாறு இருபத்தேழு அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நம்ம உள்நோக்கி இன்னும் கொஞ்சம் போகிறப்ப நம்மளுடைய மழையின் தாக்கம் இன்னுமே அதிகமாகும். உதாரணத்துக்கு இப்போ இருபத்தாறாம் தேதி சாயந்தரமாக நம்ம கணக்கு பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நம்ம சின்ன சேலம் பகுதிகளெலாம் மழைகள் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். இங்கே பாருங்கள், உங்களுக்கு தெரிஞ்சதே தான் நானும் பார்க்குறேன், புதுசாலாம் எதுவுமே பார்க்கல. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், கள்ளக்குறிச்சி கள்ளக்குறிச்சியில் வந்து ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் இருக்குது. ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் இருக்குது அப்படின்னா வலிஞ்சோற அளவுக்கு கண்டிப்பாக மழைகள் இருக்கும். அதேமாரியே ஆத்தூர் பகுதிகளில் பார்த்தோம்னா ஆத்தூரில் மூணு, இப்போ சின்ன சேலம் கள்ளக்குறிச்சியில் வலிஞ்சோற அளவுக்கு மழைலாம் நமக்கு வந்து லைட்டாக தூறல் மட்டும் வந்துட்டு போகக்கூடிய நிலைமை. ஓகேங்களா? கெங்குவெளியிலையும் வந்து பார்த்திங்கன்னா தூறல் தான் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இது என்னைக்குன்னா செவ்வாய்க்கிழமை மத்தியான நிலவரப்படி நமக்கு வந்து தூறல், அதாவது செவ்வாய்க்கிழமை மத்தியானத்துக்கு மேலே தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மழையோட தாக்கம் லைட்டாக ஆரம்பிக்கும். ஓகேங்களா? ஆனால் கள்ளக்குறிச்சி பகுதிகள் எல்லாமே வந்து அப்பயே வந்து பார்த்திங்கன்னா மழை வர ஆரம்பிச்சிடும். கள்ளக்குறிச்சி, சங்கராபுரம் இந்த ஏரியாக்கெல்லாம் அப்பயே வந்து மழைகள் வர ஆரம்பிச்சிடும். இந்தாண்டு அப்படியே பெரம்பலூர் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பெரம்பலூர்லாம் வந்து அந்த டைமில் பூந்து நொறுக்கிக்கிட்டு இருக்கும். எப்போ அப்படின்னா செவ்வாய்க்கிழமை காலையிலேருந்தே பெரம்பலூர்லலாம் வந்து பார்த்திங்கன்னா மழை வந்து ஃபுல்லாக தாக்க ஆரம்பிச்சிடும். பெரம்பலூர், தஞ்சாவூர் இந்த பகுதிகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மழைகள் வந்து வர ஆரம்பிச்சிடும். இந்த மேப்பில் பார்க்குறீங்க இல்லையா, அந்த மேப்பில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இங்க பாருங்க, இந்த பகுதி எல்லாமே வந்து ஃபுல்லாக நொறுக்கக்கூடிய பகுதிகள். ஓகேங்களா? அந்த பெரம்பலூர்லாம் ஃபுல் மழை வந்துடும். ஓகேங்களா? என்னைக்கு? செவ்வாய்க்கிழமை மத்தியானம் மூணு மணிக்கெல்லாம். ஓகேங்களா? அதாவது இருபத்தாறாம் தேதி. இப்போ இருபத்தாறாம் தேதி முடிஞ்சுச்சு. அடுத்து இருபத்தி ஏழாம் தேதியை வந்து பார்ப்போம். இருபத்தி ஏழாம் தேதி நமக்கு மழைகள் வருவதற்கான வாய்ப்புகள் எவ்வளோ இருக்குது என்ன அப்படிங்கிறத இருபத்தி ஏழாம் தேதி கணக்கில் பார்ப்போம். ஓகேங்களா? இது வந்து இருபத்தி ஏழாம் தேதி. இப்போ இருபத்தி ஏழாம் தேதி வந்து நமக்கு எவ்வளோ மழைகள் வரப்போகுது அப்படிங்கிறத பாருங்க. இங்கே இதெல்லாம் வந்து கடலோர மாவட்டங்கள். இதை விட்டோம் பார்த்தீங்களா, சென்னையாக இருக்கட்டும், சென்னை, காஞ்சிபுரம், மதுராந்தகம், பாண்டிச்சேரி, நெய்வேலி, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், காரைக்குடி, ராமநாதபுரம், இந்த திருநெல்வேலி, இது எல்லாமே வந்து இந்த இருபத்தாறாம் தேதி நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா பூந்து நொறுக்கு நொறுக்கு நொறுக்க போகுது மழை எல்லாமே. நீங்கள் வேணால் குறித்து வச்சிங்க. கண்டிப்பாக இந்த டேட்டில் மழைகள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா காற்றோட வரத்து வந்து இந்த பக்கம் இருந்து அதிகமாகிடுச்சு. அதனால் மழைகளோட தாக்கமும் வந்து பயங்கர அதிகமாக இருக்கும் அந்த நாட்களில். ஓகேவா? ஓகே, அப்போ அங்கெல்லாம் சொல்லிட்டேன். இப்போ நம்ம ஏரியாவுக்கு என்ன அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. நம்ம ஏரியாவை பொறுத்த வரைக்கும் இன்னும் அதே நிலைமையில தான் இருக்குது. ஓகேங்களா? இப்போ இந்த சின்ன சேலம் பார்த்துக்குங்க. சின்ன சேலத்தை பொறுத்த வரைக்கும் அன்னைக்கும் மழை, அன்னைக்கு நைட்டு மழை இருக்குது, எயிட் பாயிண்ட் நைன் இருக்குது, அன்னைக்கு நைட்டு மழை. கெங்குவெளி சுற்றுவட்டார பகுதிகளில் ஆங்காங்கே வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி மழை பெய்யறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். சரி, இப்போ அந்த தலைவாசல் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா தலைவாசல்லையும் வந்து அன்றைக்கி நைட்டு வந்து மழை நல்லாவே இருக்குது, நல்லா வலிஞ்சு ஓடுற அளவுக்கு மழைகள் இருக்குது. ஓகேங்களா? தண்ணி நல்லா வலிஞ்சு ஓடும். அந்த அளவுக்கான ஒரு மழை தான் வந்து இந்த புயல் மூலிமா நமக்கு கிடைக்கக்கூடியது. என்னைக்குன்னா இருபத்தி ஆறாம் தேதி நைட்டு ஒம்பது மணி நிலவரப்படி இதெல்லாம் நம்ம போடலாம். ஓகேங்களா? ஓகே, இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் நம்ம சொல்லிட்டோம். அடுத்தது வந்து சரி, இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் சொல்லியாச்சு. அடுத்து இருபத்தி ஏழாம் தேதி நமக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடணும். ஓகேங்களா? ஏன்னா அது வரைக்கும் தான் நம்மளால் ப்ரிடிக்ட் பண்ண முடியும், அதற்கு மேலே நம்மளால் ப்ரிடிக்ஷன் பண்ண முடியாது. ஓகேங்களா? ஓகே, இருபத்தி ஆ இது வந்து இருபத்தி ஏழாம் தேதி. ஓகேங்களா? இருபத்தி ஏழாம் தேதியாவது நமக்கு மழை வருமாப்பா அப்படின்னா இருபத்தி ஏழாம் தேதி கண்டிப்பாக நமக்கு வந்து மழைகள் இருக்குது. ஓகேங்களா? இருபத்தி ஏழாம் தேதி கண்டிப்பாக மழை இருக்குது. எந்தெந்த பகுதினா சின்ன சேலம், உளுந்தூர்பேட்டை, பெரம்பலூர், இந்த ஏரியாக்கள் எல்லாமே. இன்னும் சொல்லணும்னா கெங்குவெளியிலையும் மழை இருக்குது, மல்லிகைக்கரையில் ம மழை இருக்குது, தம்மம்பட்டியிலையும் மழை இருக்குது. ஓகேங்களா? பெரம்பலூர் ஃபுல்லாகவே மழை இருக்குது அன்னைக்கு. ஓகேங்களா? கள்ளக்குறிச்சி, உளுந்தூர்பேட்டை, சங்கராபுரம், இந்த கொட்டப்பாடி, இந்த ஏரியாக்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா என்னைக்கு மழை இருக்குது அப்படின்னா இந்த இருபத்தி ஏழாம் தேதி வந்து கன்ஃபார்ம்டு மழை. இது இது வந்து மழை இல்லை அப்படின்னே சொல்ல முடியாது. ஸோ இதெல்லாம் வந்து எப்படின்னா இப்போ புயல் வந்து இப்போ வர ரேஞ்சிலேயே வந்து க்ளோஸ் ஆகி போயிடுச்சுன்னா இந்த பகுதிகள் எல்லாமே மழை. ஓகேங்களா? அதில் முக்கியமாக கடலோர மாவட்டங்கள்லாம் செம்ம அடி போட போகுது. இந்த ஏரியா ஃபுல்லாக செம்ம அடி போட்டு நொறுக்க போகுது. உள் மாவட்டங்களுக்கு வந்து இப்போ இந்த மழை எப்படி வந்துச்சோ இதை விட கொஞ்சம் அதிகமான மழைகள் வர்றதுக்கு தான் வாய்ப்பே தவிர ஃபுல்லாக நொறுக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. புயல் இன்னும் வலு பெற்று இப்போ இந்த இந்த இடத்துல போய் கிராஸ் ஆகுது இல்லையா, புயல் இந்த இடத்துல வந்து இருக்குது இல்லையா, அதான் சென்டர் பாயிண்ட் ஆஃப் புயல், ஐ ஆஃப் the புயல்னு சொல்லுவாங்க. இந்த புயல் வந்து காற்றோட திசை மாறுபட்டு இந்த இடமும் இங்கேயே இப்படி அந்த பக்கம் எங்கேயாவது வரும்போது இன்னும் நமக்கு மழைகள் வர்றது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? அந்த இடங்களுக்கு வரும்போது மழையோட தாக்கம் இன்னுமே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ வரைக்கும் இந்த அப்டேட் அப்படிங்கிறது நம்ம இப்போ இருக்கிற நிலவரப்படி தான் நம்மளால இந்த அப்டேட் கொடுக்க முடியுது. இதுவே நம்ம வந்து அன்னைக்கு சாயந்தரமா அப்படிங்கிறத பார்க்கணும் இல்லையா, இருபத்தி ஏழாம் தேதி சாயந்தரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அன்னைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பகுதிகளிலுமே பெரும்பாலான பகுதிகளில் வந்து மழைகளுக்கான வாய்ப்புகள் ரொம்ப பிரகாசமாகவே இருக்கு. ஓகேங்களா? இப்போ இந்த சேலம், ஆத்தூர் எல்லா பகுதிகளிலுமே அன்னைக்கு ஃபுல்லாகவே மழைகள் உண்டு. என்னைக்குன்னா செவ்வாய்க்கிழமை ஃபுல்லாகவே மழைகள் உண்டு. அதுவும் நைட் டைமில் நல்லாவே மழை பெய்யறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது அந்த ஆத்தூர் சரௌண்டிங்கில் லைட்டாக மழை இருந்தாலுமே இந்த சின்ன சேலம், கெங்குவெளி, இந்த களத்தூர், பெரம்பலூர் இந்த பார்டரை வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அட்டாக் பண்ண போகுது. அதை அட்டாக் பண்ணிட்டு நைட்டு மிட் நைட் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆத்தூர், தலைவாசல் இந்த பகுதிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணும். இதெல்லாம் பெரும் மழையாக வருவதா என்ன அப்படிங்கிறத பார்க்க பார்க்க தான் தெரியும். பட் ஆனால் கண்டிப்பாக தூறல் அப்படிங்கிறது இருக்குது. அதாவது நனைஞ்சு ஓடுற அளவுக்கான ஒரு மழை அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த ஏரியாக்கள் எல்லாத்துலேயுமே இருக்குது. ஸோ இதை நீங்கள் செக் பண்ணிட்டு சொல்லுங்கள். வர வர என்னுடைய அப்டேட்ஸ் எல்லாமே கண்டிப்பாக வரும். இதில் எப்படி நான் அப்டேட் கொடுத்துக்கிட்டு இருக்கணும் அதேமாரி அப்டேட்ஸ் தான் வர வீடியோஸ் எல்லாத்துலேயுமே இருக்கும். என்னால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தி ஏழு, இருபத்தொன்பது, இருபத்தி ஏழாம் தேதி நைட் வரைக்கும் தான் பார்க்க முடியுது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல் மேப் இருபத்தி ஏழாம் தேதி நைட்டு ஒன்பது மணிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதோடைய ஃபைனல் மேப். ஓகேங்களா? இந்த புயல் இதோட முடிஞ்சிட போகுதா அப்படின்னா கிடையாது, அதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இன்னொரு லோ ப்ரெஷர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே உருவாயிடுச்சு. இந்த லோ ப்ரெஷர் இங்கே சாரி இந்த ஹை ப்ரெஷர் உருவாகுது இல்லையா, இந்த ஹை ப்ரெஷரின் காரணமாக மறுபடியும் ஒரு காற்று தாழ்வு நிலை வந்து உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா?
இதோட கேப் வந்து டிசம்பர் ரெண்டாம் தேதி வரைக்கும் இருபத்தி அஞ்சுல மழை ஆரம்பிச்சு டிசம்பர் ரெண்டு வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பகுதிகள், அதாவது நம்ம சேலம் இந்த ஏரியாக்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இருபத்தஞ்சு பாதிக்கு மேலே வந்து மழைகள் வர ஆரம்பிச்சிடும். டிசம்பர் ரெண்டாம் தேதி வரைக்குமே இதோடைய தாக்கங்கள் அப்படிங்கிறது இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? நமக்கு அந்த பாதிப்புங்கிறது முப்பத்தோ முப்பதாம் தேதியோட முடிஞ்சு போயிடும். அடுத்த பிட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் நாலுல ஆரம்பிக்குது மழை. ஆ நாலுல ஆரம்பித்து ஏழு வரைக்கும் ஒரு தாக்கம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது முடிஞ்சதுக்கப்புறம் டிசம்பர் வந்து ஒம்பது பத்தில் ஆரம்பித்து டிசம்பர் பாஞ்சு பதினாறு வரைக்கும் தாக்குதல் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த டிசம்பர் மாதம் அப்படிங்கிறத டிஃபால்ட்டாக மழைக்கான மாதம் தான். இந்த வருஷமும் அதே மாதிரியே மழைகள் தாக்க போகுது. அது எந்த அளவுக்கு உள் மாவட்டங்களுக்கு பெய்ய போகுது அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஓகேங்களா? ஏன்னா இன்னைய நிலவரப்படி நான் இது எல்லாமே சொல்லியிருக்கேன். நாளை காலையிலையோ நாளை காலையிலையோ இந்த புயல் எந்த அளவுக்கு உருவாகியிருக்கு, எந்த பக்கம் மூவாகி போகுது அப்படிங்கிறத பொறுத்து தான் மற்ற விஷயங்கள் எல்லாம் நம்மளால சொல்ல முடியும். வீடியோ பார்த்த நண்பர்களுக்கு நன்றி. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். நன்றி.